ஆர்ப்பரிக்கும் கீநாடா கருப்பேன் கீநாடா.
மட்டி எல்லாம் வீட்டு கருப்பா எல்லாம் வீட்டு ஓடி வாடா கருப்பனடா எந்த கருப்பனடா.
வாடாண்டா.
இருக்கக்கூடிய கன்னிமார் சடையையா காளியம்மே அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓரோடை வரோம். 600 வருஷமா சீமக்கருவை உடமறந்தான் படுக்க கலிசரி காளிமுனி ஐயா. இந்த சாமியெல்லாம் துடியா ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவைங்க உள்ள காலத்தில் இந்த களபம் சூத்தியம்பட்டி கிராமத்தில் கட்டி காத்த சாமி ஊரா வீரம் குறையாமல் இருக்கா. கூப்பிட்டா சாமி வருதா? எந்தெந்த ஊரெல்லாம் கூப்பிடும்போது சாமி வருதோ அந்த ஊரில் தான் சாமி மங்காமல் வீரம் குறையாமல் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நாங்கள் பரம்பரை கோடாங்கி எந்தெந்த மேடைகளுடைய தோற்றமும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தெல்லாம் என்னுடைய சாமி துடியாக இருந்தாத்தே இந்த சாமியை கூட்டு வரோம். எங்கே பார்ப்போம் எக்கோ வை ப்ரோ. Hello hello.
Sethupathi நாடு சேதுபதி நாடு
பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட
ஏன் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா.
கொஞ்ச நேரம் களபம் சூத்தியம்பட்டியில இருக்கக்கூடிய இந்த கன்னி மாறு சாமியும் இங்க இருக்கக்கூடிய காளியா தவையும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட வா வா வா. நாரையே பறக்க முடியாத கம்மாயா
உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல
48 மட கம்மாயா. இன்னைக்கு 48 மடையில தண்ணி புடுங்கி போகுதப்பு. நீ எரிஞ்ச ஈட்டியும் நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு இதுவரைக்கும் அரும்பு குறைஞ்சதில்லை. ராம நாட்டு மடைய விட்டு கிளப்புதுடா செங்குதிரை. என் ராம நாட்டு கருப்பேன் பரப்போட்டான்டா களபம் சூத்தியம்பட்டி கிராமத்துல உள்ள உன் தங்கச்சி காளியா தவ கூட்டிக்கிட்டு நான் வீரம் குறையல, இந்த மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டான்டா ராம நாட்டு கருப்பையா. ஆதி காலத்துல இந்த களபம் சூத்தியம்பட்டியில நம்ம பெரியவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, எவ்வளவு கஞ்சிக்கு தட்டுப்பாடு படுத்தினாங்க, இந்த சாமியெல்லாம் எப்படி கண்டெடுத்தாங்க. குடிக்க உரலில்லே உங்களுக்கெல்லாம் அதிகாலத்துல குடுக்க கஞ்சி இல்லை, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பெரங்கொடிக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும்னு. களபம் சூத்தியம்பட்டி கிராமத்துல 12 வருஷம் பாரா மழை இல்லை. இங்க கம்மாகர ஊரணி எல்லாம் தண்ணி இல்லாம கல்லு புல்லு மேய்துடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாளா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில இந்த களபம் சூத்தியம்பட்டி கிராமத்துல என் கருப்பே உடம்புக்குள்ள ஊந்து காளியத்தவங்க கண்ணி மாறும் தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில களபம் சூத்தியம்பட்டி கிராமத்துல நம்ம கிழவெங்கிழவி ஓடையில இந்த கன்னிமாறு சாமிக்கு காளியா தவக்கு இங்கே பூஜை ஜாம வாங்க கூடாதுன்னு, சாமிக்கு மணி எல்லாம் இங்க வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவனும் கிழவியும் அறுத்த நெல்ல போட்டு, அறுத்த நெல்ல போட்டு அங்கே மாட்டு வண்டி கட்டி அங்கே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கனத்த வாரையத்தி காளியத்தாக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு
அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கு அங்க கோட்டு ஒரு மாளுக்கு என் கருப்பனுக்கு கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே மதுரை தேரு முட்டி வீதிக்கு அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கு அங்க பூப்பார தானே அத்தி அங்க புள்ள மாட ரெண்ட பூட்டிட்டு அங்க கணத்த வார ஏத்தி
ஒத்த கடை மதுரை ஒத்த கடை வழியினில் மாட்டு வண்டி வரையில
பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
அப்ப நம்ம கிழவேன்னு சொன்னானா,
பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, என் களபம் சூத்தியம்பட்டி கிராமத்துல இருக்க என் கருப்பனை காணாமடாட்டா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவே உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம். களவன் சூத்தியம்பட்டி கிராமத்துல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. 1000 பாட்டில சாராயம்,
1000 பாட்டில சாராயம்
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா. 3000 பாட்டில சாராயம் என் சீமையா பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா. இன்னைக்கு களபம் சுத்தியம் பட்டியில இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா.
ஆளுயர விச்சருவா
என் 18ஆம் படியா உனக்கு லேசாவே அசையாதுடா உன் புடியருவாய். உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு நீ இடமணிய மேமாற்று. இந்த கலவன் கிராமத்துல இருக்கக்கூடிய சுத்தியம்பட்டி சாமிய காணாமடோய். தங்க நல்ல
புடியருவா சாமி புடியருவா சாச்சாடும் பிச்சருவா உனக்கு பிச்சருவா.
புடியருவா உனக்கு புடியருவா ஆண்டாடோ வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடும் கருப்பே வீச்சருவா உன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடோ வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு கிளம்பு தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
என் ஒத்தி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லடமா கருப்பே சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு திருக்கிழம்பு தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
குத்த வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இன்னைக்கும் போவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு திருக்கிழம்பு தள்ளடமா கருப்பா தள்ளடமா.
கருப்பு
அந்த மேனாடா விட்டு என் 18ஆம் படியா கருப்பு இந்த கீநாடு இறங்குன நாட்டு மக்களும் இங்க இருக்கக்கூடிய மக்களும் இங்க இருக்கக்கூடிய சூத்தியம்பட்டி சாமி வீரத்தெல்லாம் உன் வீரத்தெல்லாம் அறியட்ட விளையாடுறா கொஞ்ச நேரம்.
ஓடி வரும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு கதம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வரும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு பட்டி கல்லடமா உனக்கு தள்ளடமா.
கருப்பு அழகுமலை எல்லாம் விட்டு கருப்பே எல்லாம் விட்டு ஆர்ப்பரிக்கும் கீநாடா கருப்பேன் கீநாடா.
மட்டி எல்லாம் விட்டு கருப்பா எல்லாம் விட்டு ஓடி வாடா கருப்பனடா எந்த கருப்பனடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர வாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, ஓடி வாராண்டா எங்க கருப்பு,
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர வந்துட்டாண்டா தங்க கருப்பு. கருப்பு
ஓடி வாரா எங்க கருப்பு, அங்க ஆடி வாரா எங்க கருப்பு,
ஏ வர்றாண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாரா கருப்பு.
ஹலோ, சாமி ஆட்டம் முடிஞ்சிச்சு. அப்படியே அமைதியாக கீழே உட்காருங்க. பழனிவேலண்ணே, பழனிவேலண்ணே, அந்த சாமி அண்ணவங்களுக்கெல்லாம் விபூதியை போட்டு விடணுமா? போட்டு விட்ருங்க. அப்படியே அமைதியாக இருங்க. இன்னும் நல்ல நல்ல நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. இன்னும் நிறைய நேரம் சார் நிகழ்ச்சியே நிறைய நேரம் இருக்குது. தயவு செய்து கீழே உட்காருங்க.
மஞ்சனடியார் வகைரா சார்பாக ரூபாய் 301 நன்கொடை கொடுத்து. இந்த பேப்பர்லாம் எங்கனப்பா எடுக்கிறிய? சிசருக்குள்ளே இருக்குது, பாத்ரூமுக்குள்ளே இருக்குது, என்னடா சாமி? தயவு செய்து சாமி ஆடும்போது மட்டும் யாரை நிப்பாட்டு. உன் வீட்டு கிள்ளிக்கிற நினச்சியா சாமியை? சாமி அழைக்கிற நான் பரம்பரை கோடாங்கி. என்னுடைய சாமி துடியாக இருந்தால் இங்கே வரும். எல்லா ஊர்லேயும் சாமி வந்துடாது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தெய்வத்துக்கு பயந்து அதை அருள் பெற்று நல்லா இருங்க. நன்றி, வணக்கம்.
அப்படியே நிற்கிறவங்களாம் உட்காருங்க. சாமி ஆட்டம் முடிஞ்சிச்சு. இந்த இங்கே மேடைகிட்ட நிற்கிறவங்களாம் கொஞ்சம் ஓரமாக இருந்துங்க.
MKR அன்பாலயத்திற்காக, MKR அன்பாலயத்துக்காக செம்பட்டி விடுதி ரகுபதி சார்பாக ரூபாய் 501. இன்னொரு அட்டை எங்கே கொடுத்த? இது காசு இருக்கா? நான் வெறும் அட்டைன்னு நினச்சி டீ கடை கணக்குன்னு நினச்சிட்டேன். வைத்திய கோவில் MKP jallikattu பேரவை சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 201. மாங்கோட்டை KP Shanmugam சார்பாக MKR அன்பாலயத்துக்காக என்னடா 50 ரூபா கொடுத்து 500 ரூபான்னு எழுதியிருக்க? ஏய் 450 ரூபா நீ ஆட்டிய போட்டியா? என்ன 500 ரூபான்னு எழுதிட்டு? அன்பு சண்முகம் அன்பு மருந்தகம் 24 நேரம் செயல்படும். அனைத்து வகையான கால்நடை மருந்து கிடைக்கும். கீழராஜா வீதி, நெய்கொண்டான் மரம், புதுக்கோட்டையை சேர்ந்த அன்பு உள்ளம் MKR அன்பாலயத்துக்காக அங்கே உள்ள மக்களுக்காக அந்த அரிசியை கொடுத்துருக்கிறார். ரொம்ப நன்றி
நாளை மறுநாள் அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கு பிறந்த நாள் காண உள்ளார். அதற்காக அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி. எங்கள் மச்சான் அவங்களுக்கும்
எங்கள் கலைஞர்கள் சார்பாகவும் மற்றும் ரசிகர்கள் மன்றத்தின் சார்பாகவும்.
நன்றி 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 நன்றி. ஜூலை 6ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அதற்கு இப்பயே என் அன்பு தமிழ் உறவுகள்லாம் வாட்ஸ்அப்பிலே அதிக வாழ்த்துக்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். உங்கள் அத்தனை பேருக்கும், இந்த உள்நாடு வெளிநாடு வாழக்கூடிய தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் இந்த யூடியூப் வாயிலாக பாதம் தொட்டு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கேக்கா கேக்கு உனக்கு இல்லாத என் காரை கூட வச்சு நல்லா இரு. ஓடி. மாங்கோட்டை திருநாவுக்கரசு சார்பாக ரூபாய் 201.
சூத்தியம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, கன்னிமாரி இருக்கிறார் ஐயா, சடையையா மக்களை எல்லாம் காக்கிறார் ஐயா, சடையையா மக்களை எல்லாம் காக்கிறார் ஐயா. சூத்தியம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத காளியம்மனா,
காளியம்மே மக்களை எல்லாம் காக்கிறாளையா, காளியம்மே மக்களை எல்லாம் காக்கிறாளையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. தத்துரமா இருக்கிறான் ஐயா. சூத்தியம்பட்டி கருப்பன் தான் வந்துதான அருள் தரான் ஐயா. சூத்தியம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத காளி அம்மனா காளியம்மே மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி தனோ உன்னதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிதான் ஐயா. கருப்பந்தா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. சூத்தியம்பட்டி கிராமத்தில் இருக்கிற தெய்வம் ஐயா, கன்னிமாரு சாமிதான் ஐயா. சடையா காளியம்மன் துணையோடு காக்கிறான் ஐயா.